மரத்தின் மீது வால் துண்டித்த நிலையில் இடுப்பில் இரத்த காயத்துடன் உயிருக்கு போராடிய குரங்கு காப்பாற்றிய உடல் கல்வி ஆசிரியர். புதுக்கோட்டையில் மரத்தின் மீது வால் துண்டித்த நிலையில் இடுப்பில் இரத்த காயத்துடன் மூன்று நாட்களாக உயிருக்கு போராடிய குரங்கை வனத்துறை உதவியுடன் காப்பாற்றிய உடற்கல்வி ஆசிரியர். புதுக்கோட்டை டவுன் மாப்பிள்ளையார் குளம் அருகே ஒரு மரத்தின் மீது மூன்று நாட்களாக குரங்கின் வால் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டு இடுப்பில் இரத்த காயங்களுடன் உடல்நிலை சரியில்லாமல் நடக்க முடியாமல் பசியுடன் இருந்தது. வீட்டின் அருகே உள்ளவர்கள் அதை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அன்னை மொபைல்ஸ் உரிமையாளர் குமரேசன், ஆட்டோ ஓட்டுநர் கலியமூர்த்தி ஆகியோர் சமூக சேவகரான உடற்கல்வி ஆசிரியர் செம்பாட்டூர் முத்துராமலிங்கத்திடம் தெரியப்படுத்தினர். உடனே அந்த இடத்திற்கு உடனடியாக வருகை தந்த உடற்கல்வி ஆசிரியர் பசியுடன் காயங்களால் அவதிப்பட்ட குரங்கிற்கு பழங்கள் கொடுத்து பசியை போக்கினார். பின்னர் உடனடியாக வனசரகர் சதாசிவத்திடம் தகவல் தெரிவித்தார். அதனை அடுத்து வனத்துறையினர் உதவியுடன் குரங்கை பிடித்து சாக்கு மூட்டைக்குள் கட்டி வனத்துறையினரிடம் உடற்கல்வி ஆசிரியர் முத்துராமலிங்கம் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் கலியமூர்த்தி ஆகியோர் ஒப்படைத்தனர். பிறகு வனத்துறை வன அலுவலர் சதாசிவம் கால்நடை மருத்துவர் தினேஷ்குமாரிடம் தகவல் தெரியப்படுத்தி அந்த குரங்கிற்கு முதல் உதவியும் அதனைத் தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு குரங்கின் உயிர் காப்பாற்றப்பட்டது. குரங்கு குணமடைந்த பிறகு வனப்பகுதிக்குள் விடப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர். மூன்று நாட்களாக வால் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டு இடுப்பில் இரத்த காயங்களுடன் உடல்நிலை சரியில்லாமல் நடக்க முடியாமல் பசியுடன் போராடிய குரங்கை காப்பாற்றிய உடற்கல்வி ஆசிரியர் முத்துராமலிங்கம், அவரது பிள்ளைகள் சிவதர்ஷிகா, ஹரி, ஸ்ரீ அன்னை மொபைல்ஸ் உரிமையாளர் குமரேசன், ஆட்டோ ஓட்டுநர் கலியமூர்த்தி மற்றும் வனத்துறை அலுவலர்களுக்கு பொதுமக்கள் பாராட்டினர்.
டேய் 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 டேய்.